வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நான் எடுக்க போகிற முடிவு அதிர்ச்சிகரமான முடிவு, திருப்பியும் இல்லை, இதுதான் இறுதியான முடிவு, உறுதியான முடிவு.
திருப்பியுமா?
அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த என்னுடைய மகன் பிரச்சனை முடிஞ்ச உடனே மதுரைக்கு வந்த உடனே முதல் வேலையாக சுமியை நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து சூர்யாவுக்கே தெரியாது. இப்போ தான் வந்து சில ஆடியோக்கள் நான் வந்து சில எதிரிகள் சேனலில், எதிரிகள்னால் யார், நம்ம செட்டப் கிளவி சில சேனல்களில் நான் பார்த்தேன். அதாவது நான் வந்து அஞ்சு வருஷமாக எப்படி இருக்கேங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரே ஆள் இப்போ வரைக்கும் சூர்யா தான். ஏதோ என் குடும்பத்தை விட்டு நான் பிரிஞ்சேன் ஒரு மனக்கசப்பில், அதில் என் குடும்ப பிரச்சனைகளில் வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் சூர்யா வந்தால், சூர்யா வந்து எனக்கு ஒரு வடிகாலாக இருந்தால், நானும் அவங்களும் சேர்ந்து நிறைய யூடியூப்ஸில் வீடியோக்கள் போட்டோம், ஷார்ட்ஸு, ரீல்ஸு, டிக்டாக்கு அப்படின்னு போய்கிட்டு இருந்தோம் எங்கள் பயணம். அஞ்சு வருஷமாக மீடியாவில் இல்லாத சுமி இப்போ ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாக ஒரு வருஷமாக வந்து மீடியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு பேசுது. என் புருஷனை கொடுத்துரு, என் புருஷன் வந்து எனக்கு தான் சொந்தம், இருபது வருஷம் நான் வாழ்க்கை, இருபத்தஞ்சி வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தவ, எங்களுக்கு குடும்பம் இருக்குது, பேரே இருக்குது, பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட அவள் வந்து தன்னுடைய கோரிக்கையை வந்து சொல்கிறா சுமி. இதை வந்து ஏற்றுக்கிறக்கூடிய ஒரு கோரிக்கை தான். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சுமி உண்மையாக இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? சுமி செய்கிற தவறுகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. நானும் இதை வந்து எவ்வளவோ விஷயங்களை அவங்கள நான் காப்பாற்றிட்டேன். இதே வந்து அந்த அந்த அவன் பேர் என்ன, ரிஃபாய் அப்படிங்கிற ரிஃபான்கிறவன், ரிஃபாய் அந்த துபாய்க்கார மேட்டர்லையே இவங்களை வந்து நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை பண்ணுற அளவுக்கு இவங்க போனாங்க. அப்பயுமே நான் வந்து நம்ம என் குடும்பங்கிறதுனால ஆதரவு தெரிவித்து என் குடும்ப மானத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக பல விஷயங்களை இவங்களை நான் காப்பாற்றினேன். இதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, என் பொண்டாட்டி நாளைக்கு யாரும் அசிங்கப்படுத்திடக்கூடாது, அவங்களும் மன உளைச்சலில் இருக்காங்க, நம்ம குடும்பத்துக்கு ஒரு பெண் வேணும், அவங்க தான் வந்து பார்த்துக்கிறணும், பேரனுக்கு ஒரு வளர்க்குறதுக்கு ஆள் வேணும், பிள்ளைகளுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை, சின்னவனுக்கும் ஆகலை, பெரியவனும் மறுமணம் முடிக்காமல் இருக்கானேன்னு சொல்லி சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக எவ்வளவோ விஷயங்களில் நான் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு நான் வந்து போய்கிட்டே இருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் நான் எப்படி இருந்தேங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அஞ்சு வருஷமாக இதே சூர்யா கூட தான் இருக்கேன். வேறு எந்த ஒரு பெண் கூடையும் சகோதரிங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேசாமல் எல்லாருக்கும் தங்கச்சி, அக்கா, அம்மா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து மரியாதையோடையும் கண்ணியத்தோடையும் ஒழுக்கத்தோடையும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் தப்பு பண்ணவன் தான் இல்லைன்னு சொல்லலை. பழைய தவறுகள்லாம் மறைஞ்சு சூர்யா வந்ததுக்கப்புறம் நான் அதிலிருந்து மாறி நானும் நல்லவன், யோக்கியம், உத்தமெல்லாம் என்னை நான் சொல்ல வரல. ஆயிரம் தப்புகள் நானும் பண்ணியிருக்கலாம். அதுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது நம்ம திருந்திரணும். இப்போ நான் வந்து இதே தவறுகள்லாம் ஏற்கனவே பல பல வருடங்களுக்கு முன்னால் நான் ஒரு நல்லவன் கிடையாது, நானும் ஒரு கெட்டவன் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ நான் மாறி ஒரு அஞ்சாறு வருஷமாக நான் கரெக்டாக இருக்கேன், எல்லாருக்கிட்டேயுமே நான் கண்ணியமாக பேசுகிறேங்கிறது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த சுமி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். பல வீடியோக்களும் நான் இப்போயும் ஆடியோக்கள் அவங்க மேலே வந்துக்கிட்டே இருக்கு. நான் பல தடவை சொல்லிட்டேன், எச்சரிக்கையும் விட்டேன். ஒன்று, பெண்கள்கிட்ட பேசுனா புரணி பேசுகிறது, தேவையில்லாத வார்த்தைகள் நிறையா வந்து அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி நீயா உன்னுடைய சொந்த வாக்கு மூலத்தை உன் வாயாலேயே கொடுத்துட்ற. ஒன்று. ரெண்டாவது, எவங்கிட்டையாவது ஃபோனில் எதையாவது ஒன்று காட்டுறது. எல்லாமே கற்புங்கிறது காட்டினாலும் அவுத்து காட்டினாலும் ஒன்று தான், படுத்து காட்டினாலும் ஒன்று தான், எல்லாமே கற்பு கற்பு தான். நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், உனக்கு திருந்துறதுக்கு சொல்லு.
இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த ஃபோட்டோவெல்லாம் அவங்க வந்து உங்களுக்கு அனுப்புனாங்களாம்.
சரி,
அந்த ஃபோட்டோவை எடுத்து நான் தான் அந்த துபாய்க்காரனுக்கு அனுப்புனேனா.
யார் எனக்கு அனுப்புனாங்களாமா?
நான் அவங்க வந்து உங்களை மயக்கிறதுக்காக அனுப்புனாங்களாம்.
சரி,
அதை வந்து நான் பார்த்துட்டேன். பார்த்துட்டு நீங்கள் பார்க்கலையா அந்த ஃபோட்டோவை? நான் தான் பார்த்து துபாய்க்காரனுக்கு அனுப்புறேன் அந்த ஃபோட்டோ பூரா.
அதாவது இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, சுமி வந்து என்னையை கவர் பண்ணுறதுக்காக சூர்யா கூட இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக வந்து என்னையை கவர் பண்ணுறதுக்காக அந்த ஃபோட்டோக்களை வந்து எனக்கு அனுப்புனாங்களாம், அவங்களுடைய அந்த அரை நிர்வாண படங்களை.
ம்.
நான் வந்து அதை எனக்கு தெரியாமல் என் செல்லுலேருந்து வாட்ஸ்அப்பில் சூர்யா எடுத்து அது வந்து துபாய்க்காரை அனுப்புனாங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கொண்டு வந்தாங்களாம் அப்படின்னு சொல்லி சு சுமி வந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தேவையில்லாது, எனக்கு அப்படி எந்த ஃபோட்டோவும் அனுப்பவும் இல்லை. அப்படி ஒரு இது வேணும்னா நான் என் வீடு இருக்கேன், என்கிட்ட வந்து ஃபோட்டோவில் தான் அனுப்பி என்னைய மயக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நான் என் வீட்டுக்கு வாரத்தில் ஒரு நாளோ, ஆமாம்,
ஏங்க இருபது வருஷம் வாழ்ந்தது தானே, அதில் என்ன புதுசாக இருக்க போகுது? இப்போ அஞ்சு வருஷமா என்கிட்ட என்ன இல்லாததாக இருக்க போகுது?
இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி மயக்கிறதா இருந்தால்
ஆ, தப்பு செஞ்ச செய் செஞ்சால் உங்ககிட்ட வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறது ரைட்டு. அது என்ன ஆகும்னா பழிய தூக்கி ஏ மேலே ஏ மேலே ஏ மேலே போகிறது அது என்ன? செஞ்சால் நான் ஆமான்ட்டு ஒத்துக்கிட்டு போகிறவ சரியா?
இப்போ இவங்களே ஒரு சில விஷயங்களில் வந்து சூர்யாவை சொல்கிறேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா நான் வந்து சத்யா கிட்ட அந்த பேசின ஆடியோக்களையெல்லாம் நானும் கேட்டேன். ஆனால் அவங்க எப்படின்னா அதை வந்து பேச்சோடு முடிஞ்சு போச்சு. அந்த செயல்களுக்கு அப்படின்னு சொல்லி போகிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. ஏதோ என் மேலே உள்ள ஆதங்கத்திலேயோ இல்லை என் மேலே உள்ள ஒரு அன்னைக்கு ஒரு சூழ்நிலையிலையோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி முடிவுகளை எடுக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணி இருக்கும். ஆனால் அதை செய்யலை. இது வரைக்கும் அந்த மாதிரி தவறுகள் நடக்கலை. வாயளவில் தான் பேச்சளவில் தான் இருக்கே தவிர, இவங்க கடைசியாக அந்த சிங்கப்பூர் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ வரைக்கும் சரிதான், எனக்குன்னே எனக்காகவே எனக்கு இப்போ வரைக்கும் உத்தமியாக பத்தினியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பழைய கதைகளெல்லாம் நம்ம வந்து நோண்ட வேண்டியதில்லை. இப்போ நான் நடப்பு என்ன சொல்ல வர்றேன்னா, கம்பேர் ரெண்டு பேருக்கு வச்சு கம்பேர் பண்ணும்போது சூர்யாவா சுமியான்னு பார்க்கும்போது சூர்யா எவ்வளவோ தேவலைங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா சுமி வந்து அடுத்தடுத்து தவறுகளை வந்து செஞ்சுக்கிட்டே போகிறாங்க. ஒரு தவறு ரெண்டு தவறுனா பரவாயில்ல, ஒரு பிரச்சனை ஒரு பூகம்பமாக வெடிக்குது, அந்த பிரச்சனையை அமுங்கிறதுக்குள்ளேயே அடுத்த பிரச்சனையே வெடிக்குது. இப்படியே நான் எத்தனை பிரச்சனைக்கு வந்து நான் வந்து இது பண்ணிக்கிட்டே சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு, இல்லை இதுக்கு சமாதானம் கூடிய பறக்க விட்டுக்கிட்டு, இல்லை மக்களை வந்து இல்லைங்க அப்படி கிடையாதுங்க, அதெல்லாம் வந்து இந்த சுமி சொல்கிறாங்களே அதெல்லாம் ஏஐ டெக்னீஷியன், அது என் குரலே கிடையாது, அது மாற்று குரல், என் வீடியோவே கிடையாது, அது மார்பிங் வீடியோ, இப்படியே நீ எத்தனை தடவை சொல்லுவ? நான் கேட்குறேன், அடுத்தவங்கள்ட்ட வேணால் நீ சொல்லு, என் குரல் இல்லை உன் குரல் இல்லை நீ சொல்லலாம். எனக்கு தெரியாதா உன்னுடைய குரல் எப்படி இருக்கும், நீ எப்படி ஏற்ற இறக்கத்தோடு பேசுகிற, உன்னுடைய வாய்ஸ் எப்படி இருக்கும், நீ பெருமூச்சு விட்டா கூட அதை கூட நான் நோட் பண்ணி சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோ பேசிக்கிட்டு இருக்கும்போதும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறதுலேயே நான் கண்டுபிடிச்சிருவேன், இது உன் குரலா வேற ஆள் குரலான்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது உனக்கு எதுக்கு இது இப்போ தேவையில்லாத வேலை? இவ்வளவு மனக்கசப்போட கருத்து வேறுபாடோட உனக்காக நான் இருந்தேன். இப்பயும் வந்து உன் கூட சேர்ந்து வாழலாம், சரி நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வேணாம், நம்மளுக்கு அந்த வாழ்க்கை தான் வந்து நிரந்தர வாழ்க்கை. ஏதோ நாளைக்கு என்னுடைய கடைசி காலத்தில் நான் இறக்க போகிற தருவாயில் நம்ம குடும்பம் தான் நம்மளை பார்க்கும். எதாக இருந்தாலும் பீ மூத்திரமாக இருந்தாலும் அள்ளி போடும், நம்மளுக்குன்னு சொல்லி இருப்பாங்க. மருத்துவ உதவியிலேருந்து ப பெட்டில் படுத்துட்டேன்னா ஆண்டவன் அந்த இதை நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது. ஏதோ படுத்தோமா காலையில் எந்திரிக்கும் போது உயிர் பிரிஞ்சு போயிடணும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எங்கள் அம்மாவுக்கு எப்படி ஒரு மரணம் வரக்கத்தை, அதாவது எப்படி படுத்த உடனே எப்படி போனாங்க, இதை மாதிரி வந்து எனக்கும் வந்து இழுத்துக்கிட்டு பறிச்சுக்கிட்டு புண்ணு வந்து அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. படுத்தோமா ஒரு ஹார்ட் அட்டாக்கோ ஏதோ ஒன்று வந்தோமா போனோமான்னு இருக்கணும். அப்படித்தான் நான் இருக்கணும். ரெண்டாவது எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, கடைசி காலத்தில் நம்ம அப்படி படுத்துட்டோம்னா நம்மளை பார்க்குறதுக்கு கட்டின பொண்டாட்டியும் பிள்ளைகளும் இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து நான் இவ்வளவு நாளாக உன்னை விட்டு கொடுக்காம சரி ரைட்டு எதாக இருந்தாலும் வந்து எனக்கு என் மனைவி முக்கியம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய்கிட்டு இருந்தேன். ஆனால் நடக்கிற சம்பவங்கள் நடக்கிற நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்கும்போது எதுக்கு இந்த வாழ்க்கை வேணாமே, பேசாமல் ஒன்று என்னைய நீ வந்து டைவர்ஸ் பண்ணிடு, இல்லை நான் உன்னைய டைவர்ஸ் பண்ணிடுறேன், ரெண்டு பேருமே வந்து ஒப்பந்தபூர்வமாக கையெழுத்து போட்டு பிரிஞ்சிருவோம். அதுக்கப்புறம் நீ உனக்கு தேவையான வாழ்க்கையை ஒருத்தன் கூட தனிப்பட்ட முறையில் நீ வாழு, உனக்கு பிடிச்ச வாழ்க்கை யார் பிடிக்குதோ அதுக்கு உண்டான அவசியம் கிடையாது. அதெல்லாம் நீ தாண்டி வந்துட்டப்பந்தா சூர்யாவே வந்து வாங்க நீங்களும் டைவர்ஸ் பண்ணுங்கள் நானும் டைவர்ஸ் பண்ணுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிருவோம், கல்யாணம் பண்ணிவிட்டு நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு குழந்தைய பெற்றுக்குருவோம், எனக்கு பொம்பளை புள்ள பெற்றுக்கிறணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது, ரெண்டு புள்ள ஆம்பளை புள்ள, மூணாவதாக எனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும், எங்கள் வ வாரிசுப்படி வர்க்கப்படி அப்படி இப்படிலாம் சொன்னான். நான் சொன்னேன் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டியாச்சு, அதுக்கெல்லாம் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த கல்யாணம், இந்த கருமாதி, இந்த குழந்தை பெற்றுக்கிறது, இந்த கர்ப்பத்தை பிரிக்கிறத ஆப் ஆப்ரேஷனை பிரிக்கிறது, கர்ப்பத்தடையை ஓப்பன் பண்ணி பிள்ளை பெற்றுக்கிறது, இல்லைன்னா அந்த அது என்ன டெஸ்ட் டியூப் பேபி, எதுலையுமே எங்களுக்கு இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டியாச்சுன்னு சொல்லி நான் ஒதுங்கி போகிறேன். ஆனால் நீ வந்து இப்போ தான் என்னமோ பதினாறு வயது பருவமங்க மாதிரி வந்துக்கிட்டு காதல் பண்ணிக்கிட்டு ஒவ்வொருத்தன்ட்டையாக கடலையை போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தன்ட்டையாக வந்து காசை அடப்பு போட்டுக்கிட்டு, நீ நூறு டாலர்னால் எவ்வளோ வருது, நீ வந்து பத்து பவுனில் செயின் வாங்கி கொடுப்பியா, நீ அதை பண்ணுவியா இதை பண்ணு, இனிமேல் நீ வந்து காசு சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிற? உனக்குன்னு சொல்லி யூடியூப் வருமானம் வருது, கணவனாக நான் உனக்கு அதை முறைப்படி செஞ்சு கொடுத்துட்டேன், மாத வருமானத்துக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டேன். இது போக வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க, பேரங்க இருக்காங்க, சமைச்சு போட்டு பிள்ளைகளையும் பேரனையும் பார்த்துக்கிட்டு உன் வாழ்க்கையை அதோடு கொண்டு போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு எதுக்கு தேவையில்லாமல் இப்போ புதுசு புதுசாக ஒவ்வொருத்தன்ட்டையாக போனை போட்டு போனை போட்டு பேசி, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், உனக்கு எச்சரிக்கை எத்தனையோ தடவை சொன்னேன், தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வாய்ஸ் மெசேஜ் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி போடாத, நிறையா வந்து கருப்பாடுகள் இருக்குது, உன்னைய வந்து சுற்றி வந்து அந்த செட்டப்பு கிளவி ஒரு கழுகு புணந்தின்னி கழுகு மாதிரி உன்னை வந்து வட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறா, நீ அதிலேருந்து தப்பிக்கவே முடியாது, கவனமாறு கவனமாறுன்னு சொல்லி ஆயிரம் தடவை சொல்லி நீ கேட்கவே மாட்டேங்கிற, திருந்தவே மாட்டேங்கிற. இப்போ சூர்யா இருக்கா, இவெல்லாம் எப்பேற்பட்ட தில்லாலங்கடி.
உலகத்தையே விற்றுட்டு வந்துடுவா. இவளையே ஏமாற்றி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இருந்த ஒரு தோழியை கூப்பிட்டு சத்யாங்கிறவளை பேச விட்டு அதையே ரெக்கார்டிங் எடுத்து இவளை இவ பேரை கெடுத்து குட்டிச்சவராக்கி இவளை வந்து உபச்சாரி அவுசாரி அப்படி இப்படின்னு சொல்லி இவ பேரை வந்து மக்கள் மனசில் அழிக்கணும்னு நினச்சி அவள் என்னென்னமோ பண்ணான். அதுல இருந்து நான் தான் அவளை காப்பாற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். இப்போயும் அவள் சில தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா, அதையும் நான் திருத்தணும். அதாவது இந்த குடிச்சிட்டு லைவ் போடுறது, போதையில் படுத்துக்கிட்டு அப்படியே வந்து போர்வைக்குள்ளே நெளிஞ்சுக்கிட்டு பிதுக்கிக்கிட்டு பண்ணுறதெல்லாம் நிப்பாட்டணும். லைவ் போடுறத நேற்று நைட்டு கூட பாருங்கள், நான் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன், எனக்கே தெரியாமல் நேற்று இந்த ஏன்டா டே இங்கே வாங்கடா உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், ராயல் பேலஸ் சரக்கெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாதா? ஆ எங்களால் ராயலாக ஒரு பேலஸ் வீடு கட்டத்தான் முடியலை, நானூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கி ஒரு ராயல் பேலஸு பேலஸ் வந்து இந்த குவாட்ரு ஆப்பை தான் வாங்கி குடிக்கிறோம். ஏன் இதை வந்துக்கிட்டு வீடியோவில் அவ்வளவு காட்டுறேன், நல்லி எலும்பை காட்டுறேன், ஆட்டுக்கால் பாயாவை காட்டுறேன், புரோட்டாவை காட்டுறேன், மினி இட்லியை காட்டுறேன். நீ மூடு, மினி இட்லி உனக்கு தெரில, மினி இட்லியை காட்டுறேன், அங்கிட்டு வந்து அது என்னது பொடி தோசை, இதெல்லாம் காட்டுறேன். இதையெல்லாம் விட்டுப்புட்டு ஒரு ஓரத்தில் தினூண்டு பிஏஎல்ஏஏசிஇ பேலஸ்ன்னு இருக்குது, அதை பார்த்துட்டு கமாண்டில் வந்துக்கிட்டு மாமா பேலஸு, மாமா ராயல் பேலஸு, மாமா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறான், கும்மாளம் அடிக்கிறான்.
அது கூட பரவாயில்ல.
ஏண்டா?
நைட்டு நான் லைவ் போடுறப்ப என்ன, நான் மூஞ்சிக்கு எப்பவும் தேங்காய் தேங்காய் நான் தேய்ச்சிட்டு தான் நான் தூங்குவேன்.
ஆமாம், நீ அந்த தேங்காய் எண்ணெய் எதுக்கு நீ தலைமாட்டுக்கு மேலே வைக்கிற?
அதனால எதுக்கு தேங்காய் டப்பா அங்க இருக்குது? மூஞ்சிக்கு தடவை வேணாமா?
மூஞ்சிக்கு போட்டதை தூக்கி கீழே கட்டிலுக்கு அடியில் போடு. அதை தலைமாட்டுக்கு மேலே வச்சா அவங்க பேரசூட்டு என்ன உங்களுக்கு எதுக்குன்னு கேட்க மாட்டாங்களா?
லைவ்
ஆ ஏண்டா டேய் நான் கேட்குறேன், ஏண்டா இந்த பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் நோட் பண்ணுறீங்க, சாப்பிட்ற வீடியோ போட்டால் சாப்பிட்றத மாத்திரம் பாருங்கடா. கோயம்புத்தூருக்கு அப்புறம் என்ன நாங்கள் என்ன வந்து இந்த அவர் கோவை கார்த்தி சொன்ன மாதிரி காந்திபுரத்தில் இருந்த காந்திபுரத்தில் துண்டை விரித்து உட்காந்துக்கிட்டு பாட்டு பாட வாடா வந்தேன். ஏண்டா கோயம்புத்தூருக்கு வந்தால் சரி ஏதோ ஒன்று நாளைக்கு கோர்ட்டுக்கு இன்றைக்கி கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, அதனால் வந்து சரி ஏதோ நைட்டு ஒரு குவார்ட்டர் அடிச்சுட்டு குப்புறப்படுத்திட்டேன். நீங்களே பார்த்தீங்க நல்லா, ஆ ஒரு மனுஷனை ஒரு வாங்கி எதையும் குடிக்க விட மாட்டேங்கிறீங்க. இப்போ நான் என்னங்க உட்காந்து என்ன பஜனை பாடவா வந்திருக்கேன்? ஏன்டா இல்லை தியான நிலைக்கு போக வந்தேனா? நான் பாட்டுக்கு மூடிக்கிட்டு படுத்துருக்கிறவனையும் போட்டுக்கிட்டு நச நசன்னு வா வா ராயல் பேலஸ் தெரியுது, தெரிஞ்சா இப்போ என்ன பண்ண போகிற? போய் போய் எனக்கு போய் இந்த மாதிரி இவர் குடிக்கிறாருன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். முகரையை பாருங்கள், கமாண்டை பார்த்தா நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ராயல் பேலஸ் உங்களுக்கு தெரிந்ததா தெரிகிறதா? கரெக்டாக நாலு நிமிடம் பதிமூணாவது நொடியில் பாருங்கள். என்னடா பதிமூணாவது நொடியில் உன்னைய போட்டு தள்ளுறதுக்கு மூஞ்சி முகரையும். இதுக்காகவே இந்த பின்னால் இருந்தது பூரா எடுத்து அடியில் வச்சுட்டு உட்காந்துருக்கோம், தெரியுதா இல்லையா? முகரையை பாரு. Be serious. Okay, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மியாவுக்கு ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லிக்கிறேன்.
அது உங்க தோழியாச்சு தோழனாச்சு, நான் தரல.
மியா தோழி, மியா தோழி, உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நீ வந்து சுமியத்தையை வந்து நீ வந்து பெருமைப்படுத்தி பேசு. அத்தை, அண்ணி, அக்கா எல்லா பேரும் பெருமையாக பேசுகிறீங்க, ரைட்டு. உங்கள் அக்கா, அண்ணி, அத்தையை, அந்த சுமி அத்தையை கொஞ்சமாவது யாராவது கமெண்டில் போய் இப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த பத்து பிரியா உனக்கெல்லாம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க, ஒரு வார்னிங் கொடு. ஏன் இப்படி வந்து ஒவ்வொரு தடவையாக போய் ஒரு தடவை சிக்குனா சிக்கானே காப்பாற்றுவார், சிக்கல் இல்லாமல். சிக்கிக்கிட்டே இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? அவர் சிக்காமல் இருக்கிறதுனால தான் அவருக்கு பேர் சிக்கா. இவ்வளோ பேர் இருந்தால் இவ ஆடியோவும் வந்துருச்சு, அவ ஆடியோவும் வந்துருச்சு, என்னையே தான் என்ன ஒன்றும் இருந்தால் பிடுங்க முடியல கிளவினால உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா காரணம், நான் அதிலெல்லாம் யார் பேசினாலும் மரியாதையாக பேசுவேன், டீசெண்டாக போகிறவன். சரியா? இது இந்த குடும்பத்தை கலைக்கணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு விஷயமும் இந்த ஆடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா எனக்கு இந்த கிழவிக்கிட்ட இருந்து தூக்கக்கூடாது.
நான் தான் பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னேன்ல, என் ஆடியை இறக்கி முடிச்சிட்டா, அடுத்து உனக்கு வளைய வீசிட்டா, அடுத்து உன் ஆடியை இறக்கலன்னா என் பேரை மாத்திக்கன்னு சொன்னேன்.
என்ன
நான் தான் குழு கொடுக்குறேன்ல.
கொடுக்கும்போதே சுதாரிக்கணும்.
ரெண்டாவது பேசும்போதே எனக்கு தெரியுது யார்ட்டையோ பேசுறான்னு எனக்கு தகவல் கொண்டு சொல்றாங்க, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் தெரியுமா, அடுத்து மலேசியாக்காரன்னு சொல்லி யார்ட்டையோ பேசிட்டு இருக்காங்க, எனக்கு எப்படி தெரியும்?
ஆ
அலர்ட்டா இருக்க சொல்லுங்கக்கா, சிக்கான கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு எனக்கு சொல்லுது அந்த பப்ளிக் நம்பர் இருக்கும் போது.
இப்போ
நான் என்ன சொல்றேன்னாங்க, உலகத்துல தப்பு பண்ணாங்க யாரும் இல்லை, எல்லாருக்கும் பசிக்கும். அது வயிறு பசியா இருந்தா உடம்பு பசியா இருந்தானே. இப்போ இவ்வளோ திட்டுறோம், இவ்வளோ சண்டை ஓடுறோம், ஏன் நீங்க பத்து நாள் இல்லை எனக்கு உங்க மேல இருக்க கோத்திரம் போய் நான் போய் ஏதாவது பண்ண தெரியாதா? எதுக்கு திட்டுனாலும் துப்புனாலும் அடிச்சாலும் எதுக்கு உங்களோட நிப்பாட்டுறேன்?
ம்
எனக்கு தேவைப்பட்டா கூட நான் ஏன் உங்களை தேடி வரேன், நீங்க ஏன் என்னைய தேடி வர்றீங்க? நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் உன்னோட முடிச்சுக்கணும், அது வந்து பிரச்சனை இல்லை.
இது நோட் பாயிண்ட்ரா, கரெக்டான பாயிண்ட்டு.
ம் நான் இந்த விஷயத்துல வந்து நான் சரத்தை ரொம்ப பெருமையா பேசுவேங்க. நல்ல பையன், உண்மையான ஜென்யூனானவன். அவன்லாம் நினைச்சிருந்து வளரணும்னு நினைச்சா இவளை எப்படி வேணாலும் அசிங்கப்படுத்திருக்கலாம். ஆனா ஒரு மனசாட்சி, ஒரு பொண்ணுங்கிறனால இவளை திட்டினா கூட, டே வேணாண்டா, என்ன இருந்தாலும் சரிடா, அவ வந்து உன் கூட இருந்திருக்கா வாழ்ந்திருக்கா, இப்படி பண்ணாதவன சரிக்கா.
வாழ்ந்துருக்கானான்னு சொல்ல வேணாம், ஒரு நட்பாக பழகிருக்காங்க, ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ணவன். அப்படி இருந்து நான் அவ சுமியை காப்பாற்ற தான் செய்கிறேன் என்னதான் இருந்தாலும். ஆனால் நீ ஏன் வந்து ஒன்று ஒன்றா தவிர மனம் ஒரு குரங்குங்கிறது சுமி உன்னைய வச்சு தான் நினைக்கிறேன் நான். ஏன் உனக்கு என்ன காசு பணம் இல்லையா, வீடு வாசல் இல்லையா? எப்படின்னாலும் உன் வீடு தானே அது சொந்த வீடு. அப்புறம் என்ன நீ தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு இன்னும் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு பணம் பணம் பணம், இது எதுக்கு? நான் உனக்கு செய்யாதவனா? உனக்கு நான் நகை வாங்கி போட்டு அழகு பார்க்கலையா? இப்போ நான் ஏன் உன்னை விட்டுட்டு சூர்யாவுக்கு இவ்வளவும் செய்கிறேன், ஏன் இவளுக்கு நகை வாங்கி கொடுக்குற, ஏன் இவளுக்கு எல்லாம் செய்கிறேன்னா அதுக்கு காரணம் இப்போ தெரியுதா? பொதுமக்களாகிய மக்களாகிய என் தங்கச்சிகளாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், யார் ஒருத்தவங்க நம்மளுக்கு விசுவாசமாக இருக்காங்களோ, நம்மளுக்கு நம்பிக்கையாக நடக்கிறாங்களோ அவங்களுக்காக நான் உசுரையே கொடுப்பேன். என் கேரக்டர் அதுதான். ஆனால் கூடவே இருந்துக்கிட்டு கட்டின பொண்டாட்டிங்கிற போர்வையில் சும்மா இன்னமும் தேவையில்லாமல் பல பேர்கிட்ட ஃபோனில் பேசுகிறது, படங்களை அனுப்புறது, இந்த விஷயங்கள் தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல நூற்றுக்கு நூறு. இதனால தான் இப்போ எங்களுக்குள்ளே வந்து மனக்கசப்பாகி நானும் இப்போ டைவர்ஸுங்கிற முடிவை நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்போ இதுக்கு மேலே வந்து நான் கூட இருந்துக்கிட்டு ஒன்று உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ தேர்ந்தெடுத்து ஒருத்தையும் கூட வாழ், இப்படி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தங்கிட்டையா ஃபோன் பேச, அதை என்னன்னு நான் கேட்க, இதெல்லாம் ஏ ஒன்ங்கிறது ஏஐங்கிறது தொழில்நுட்பங்கிறது இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரியே இல்லை. பொதுவான விஷயம் நான் என்ன சொல்கிறேன்னா, நிறுத்திக்க.
உனக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழணுமா வாழ்ந்துக்க. இல்லை பேரே முக்கியம் குடும்பம் முக்கியம்னா அதோட குடும்பத்தை பாரு. ரைட்டா? எல்லாருக்குமே இந்த சூர்யா சொன்ன மாதிரி தான் எல்லா பசியும் இருக்கத்தான் செய்யும். சரியா? அதை வந்து யாராவது ஒருத்தனோட நிப்பாட்டிக்கிறணும். அது வந்து கட்டின புருஷனாக இருந்தால் ரொம்ப பெட்டர். இப்போ நீ என்ன சொல்ல வர்ற, என்னைய வேணுங்கிறியா, நான் முழுசாக அவங்ககிட்ட வரணும், அப்படி வந்துட்டால் நான் இந்த மாதிரி எங்கேயுமே யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், கடலை போட மாட்டேன், நான் ஒழுக்கமாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறியா, நான் வர தயார். இப்போவே சூர்யாவும் என்னை விட்டு விலக தயார். ஆனால் திருப்பியும் நாங்கள் வந்ததுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு ரெண்டே நாளில் பழைய குருடி கதவை துறடின்னு, ஏன்னா நீ வந்தால் எப்போயும் என்ன என்ன பண்ணுவ, உட்காந்துக்கிட்டு இந்த இந்த கமாண்டு படிக்கிறது, அதை போட்டு அதுக்கு லைக்கு போடுறது, கல்லு கேம் விளாட்றது, ஒழுங்காக சோறாக்காமல் இருக்கிறது, ஏதாவது கடலையை போடுறது, இதே வேலையை நீ பழையபடி பண்ணுனேன்னா நான் ரெண்டே நாளில் திருப்பி இங்கே வர முடியாது. ஏன்னா ஒரு தடவை பிரிஞ்சால் பிரிஞ்சது தான், ஒரே தான் தலைமொழிகிட்டு வர தயார். சூர்யாவும் அதுக்கு ரெடி. நீங்கள் போகிறீங்களா உங்கள் குடும்பத்தோட வாழுங்க, ஆனால் திரும்பி வந்துடாதீங்க. திரும்பி வரும்போது நான் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற இடத்துல நான் இருக்க மாட்டேன். என் வாழ்க்கையை நான் வேறு மாதிரி மாற்றிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா ரெண்டே நாள்லேயும் நடக்கலாம், ஒரு மாதமும் ஆகலாம், ஒரு பத்து நாளும் ஆகலாம், இல்லை ஒரு வருஷமும் ஆகலாம். அந்த நேரம் வரைக்கும் அவள் எனக்காக காத்திருக்க போகிறது கிடையாது. காலங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்குது. டக்குன்னு என்ன பண்ணுவா, அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடுவா. நம்ம ஒரு சின்ன திரைக்கோ வெள்ளித்திரைக்கோ போவோம். ஏன்னா அவளுக்கு திறமை இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சின்ன திரை வெள்ளித்திரைக்கு போகணும்னா நான் இருக்கிறனால தான் அதை பூரா அவளை வந்து போக விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் வேணாம், யூடியூப்போட நிப்பாட்டு. ஏன்னா சின்ன திரை வெள்ளித்திரைக்கு போனால் சில பல இது அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நடக்கும். அதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. நானே இல்லை அப்படின்ட்டு போகும்போது அவள் என்ன முடிவு எடுப்பா, நம்ம வளர்ந்து அடுத்தடுத்து டக்குன்னு இவன்ட்ட வீடு வாங்கி கேட்டான், இவன் குடும்பம்னு போயிட்டான், இனிமேல் நம்மளுக்கு வந்து இதோட நிப்பாட்டிட்டு போயிட்டான், நம்மளை அந்தரத்தில் விட்டுட்டு, அப்போ நம்ம பொழப்ப பார்த்து நம்ம போவோம்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு என்ன பண்ணான்னு சொல்கிற கரெக்டு தானே, என் வேலையை பார்த்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாள். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், திருப்பி புதுசாக போய் இன்னும் ஒரு சூர்யா மாதிரி ஒரு ஆர்யாவையோ ஒரு நிஷாவையோ ஒரு உஷாவையோ நான் கரெக்ட் பண்ண முடியாது. சரியா? அது அது முடிஞ்சு போச்சு. எனக்கு வயசு போ திரும்பலை, இவளுக்கும் வயசு திரும்பலை, ரெண்டு பேருமே வந்து அதெல்லாம் தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். அனுபவம்னு ஒன்று இருக்குது வாழ்க்கையில். சரியா? அதாவது அந்தந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிக்கிறணும். ரைட்டா? இனிமேல் நம்ம எப்படி வாழணுமோ அதை வாழ்ந்துட்டு போயிடணும். தேவையில்லாமல் இன்னமும் போட்டுக்கிட்டு உனக்கு என்ன, நானே வந்து சில விஷயங்களில் ரொம்ப கூச்சப்படுறேன், அச்சப்படுறேன். எதில் இந்த மான் வேட்டை, இந்த மாமா வந்து ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாரு, கலந்துரையாடல் பண்ணுறாரு, கொடி ஏற்றுறாரு, இறக்குறாரு, ஊதுவத்தியை பொருத்துறாரு, இதெல்லாம் பேசும்போது எனக்கே ஒரு மாதிரி இப்போ சங்கடமாக இருக்குது. என் பேரை இருக்கேன், சின்ன பையங்க, வளர்ந்த பயலுக, வளர்ந்துக்கிட்டு வர்றேன், இப்போ பேரை எடுத்த எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரியும் என்னைய உறுத்துது. ரெண்டாவது, சூர்யாவோட பசங்களும் ப்ளஸ் ஒன் போயிட்டான் திலீப்பா. இப்போ பையன் சின்ன பையனும் விவரம் தெரிஞ்சிருச்சு. இப்போ இவனும் யோசிக்கிறான். ஆக மொத்தத்தில் நாங்கள் அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறதுக்கும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கும் கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்குமே நான்லாம் ரொம்ப யோசிக்கிறேன். இவ கூட இன்னும் மாறலை. இந்த குடிச்சிட்டு லைவ் போடுறது, இதை பையன் பார்ப்பானே அப்படிங்கிற ஒரு இது கூட இவளுக்கு துளி கூட இல்லை, வெக்கமான சூடு சொரணை. ஆனால் எனக்கு எல்லாமே இருக்குது. நியாயமாக போகிறேன் நான். இப்போவே இந்த இந்த பிரச்சனை கோயம்புத்தூருக்கு நான் வந்ததே எதுக்காக? சரி, எவ்வளவோ சண்டைகள் நடந்தாலும் பல விஷயங்கள் என் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு சூ சுமிக்கு சூர்யா அவ்வளவோ தேவலை. நம்மளுக்காக பத்து நாளாக வர்றதுக்காக காத்திருக்கா இல்லையா, கிளம்பி அவளே வந்துடுறா. ஏன் அவளுக்கு தேவைன்னா அவள் சொன்ன மாதிரி எங்கே வேணாலும் அவள் தே தேவையை அவள் தாகத்தை தீர்த்துக்கிற முடியாதா? அவளுக்கு என்ன முடியாத விஷயமா அது? நினச்சா அந்த காலத்தில் வந்து ஊசியை இடம் கொடுத்தா நூல் நுழையும். ஊசி அவ சரியா, ஊசியை கண்ணையும் குத்தும், குத்தி வச்சிருவா. அந்த மாதிரி அவள் அவள் பார்த்து அவள் அவள் வேணான்னா வேணாம், வேணும்னா அவளாக வந்து எப்படி வேணாலும் போகலாம் வாழ்க்கையை மாற்றிக்கிட்டு. எல்லாத்துலேயுமே சரி சிக்கா வேணும். அவன் வயசானவனோ நல்லவனோ கெட்டவனோ நோய்வாய்ப்பட்டவனோ இல்லை வந்து ஆரோக்கியமானவனோ அதெல்லாம் முக்கியம் இல்லை. மனசு அப்படிங்கிறத ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டா அதை கடைசி வரைக்கும் அவங்க கூட தான் கொடுத்து இருக்கணுங்கிறத கரெக்டாக இருக்காங்க. அஞ்சு வருஷமாக கரெக்டாக அதே பாதையில் தான் போய்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சுமி, நீ உன்னை மாற்றிக்கிறணும், இல்லை மாற்றலைன்னா இப்போ நான் இது எச்சரிக்கையாகவே உனக்கு சொல்லலை. எனக்கு வந்து உன் வா உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி தான் இத்தனை நாள் நம்ம பிள்ளைகளுக்காகவும் பேரனுக்காகவும் சரி சரி சரின்ட்டு போனேன். ஆனால் இப்போ எனக்கே வெறுத்து போச்சு. இனிமேல் நான் என்னுடைய முடிவு என்னென்னா, மதுரைக்கு வந்த உடனேயே முதல் வேலையாக என் பையனுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெடியாக அவனுக்கு ஒரு கடையோ இல்லை வேலைக்கோ ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அவனுக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நம்ம பண்ணியே பண்ணி வச்சே ஆகணும். அதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துட்டு இதுக்கிடையில் <clears throat> டைவர்ஸுங்கிறத முன்கூட்டியே நான் எடுத்துடுறேன். சரியா? எடுத்துட்டு ஒன்று அவன் என் கூட இருக்கட்டும், இல்லைன்னா உன் கூட இருக்கட்டும், ரெண்டில் ஏதாவது ஒரு முடிவு எடுப்போம். பேரை வே நீ வந்து இதில் என்னை என்ன பிளாக்மெயில் பண்ணுவேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். டைவர்ஸ் கொடுத்தா சிக்கா இனிமேல் நீ வந்து பேரனை பார்க்கக்கூடாது சிக்குபாய், நான் வந்து என் மகன்கிட்ட சொல்லி நான் அதை தடுத்து நிறுத்திடுவேன். இந்த ஒரு விஷயந்தான் தான் பேரேங்கிற அந்த ஒரு பாசத்தை என்னைய வந்து நான் காட்டிடுவேன், நான் வந்து அதுக்கு தான் அடிட்டு அப்படிங்கிறத நீ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ காய் நகர்த்துற. எப்போ பார்த்தாலும் என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சூர்யாவுக்கே தெரியும், அடிக்கடி உடனே வீடியோ காலில் என் பேரனை காட்டிடுவா. என்னப்பா பேரனை காட்டி இந்த பாரு, டே உங்கள் லாலாவை பாடுறா, வர சொல்கிறா, வீட்டுக்கு கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி சொல்லி கூப்பிட வச்சு கூப்பிட வச்சு உன் கூட சண்டை போட்டாலுமே அவனை வச்சு சமாதானப்படுத்திக்கிட்டே போனேன். இனிமேல் என் மயங்கிட்டே நான் தனியாக பேசிடுறேன். என் பேரனை கூப்பிட்டு வந்து என்கிட்ட நீ காட்டுறது உன் பொறுப்புடா. ஏன்னா என் பேரன் மேலே நான் கொள்ள பிரியத்தில் இருக்கேன், அவனும் என் மேலே லாலா லாலான்னு இருக்கான். அதனால் அவனை வந்து நான் எங்கே போய் பார்க்கணுமோ பார்த்துக்கிறேன். இனி இதுக்காக நான் உனக்கு டைவர்ஸ் கொடுக்காம இருந்தால் என்னைய மாதிரி ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. இவ்வளவு ஆடியோக்கள், இவ்வளவு ஃபோட்டோக்கள், இவ்வளவு இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டும் இன்னமும் உன் மானத்தை காப்பாற்றி மரியாதையை காப்பாற்றி இன்னும் நீ திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. திருந்துறதுக்கு எத்தனையோ வாய்ப்புகள் கிடச்சி நீ பழையபடி பழையபடி அந்த தவறை செஞ்சுக்கிட்டே இருக்க. அப்படிங்கும்போது நான் என் வழியை பார்த்துட்டு நான் போய்க்கிறேன், நீ என் வாழ்க்கையில் குறுக்கிட வேணாம், எங்களையாவது வாழ விடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு இந்த என்னமோ சொன்னாங்கல்ல, இந்த பேய்க்கு பயந்து பூதத்தை கட்டின கதையா, எதுக்கோ ஒன்று இது வந்துட்டு இப்போ அதுக்கு இது எவ்வளவோ தேவலை, அந்த பேய்க்கு இந்த பூதம் எவ்வளவோ தேவலை.
என்ன அந்த பேச்சு வாக்கில் உன்னை நிறையா திட்டிட்டேனா?
பரவாயில்ல பரவாயில்ல திட்டுங்க.
திட்டுனாலும் பரவாயில்ல, உனக்கு என்ன இன்றைக்கி தேதி இருபத்தி நாலு ஆக போகுது, திட்டெல்லாம் வாங்கிக்க. ஏன்னா
இங்கே பாருங்க, நான் குடிச்சிட்டு பேசும்போது நீங்கள் பொறுமையாக போறீங்களா மன்னிச்சிட்டு, அந்த மாதிரி நீங்கள் திட்டும் போது நான் பேசாமல் இருக்கேன்.
ஆ நான் அதுக்காக இருக்கிற மாதிரி தெரியலையே. இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதி பணம் ஏறிடுங்கிறதுக்காகவா?
நான் ஒன்று சொல்லவா, இந்த காசை இன்னொரு சேனலில் என்னால் சம்பாதிக்க முடியும், எடுக்க முடியும்.
ஆ சரி
சரியா? சும்மா ஒன்றும் அந்த காசு காசுலாம் இது பண்ணக்கூடாது. நான் தப்பு செய்யும் போது நீங்கள் மன்னிச்சுக்கிறீங்க, நீங்கள் நேரடியாக தானே திட்டுறீங்க.
சரி,
நான் திட்டுற மாதிரி ஒன்றும் தரக்குறவா திட்டல, நியாயத்தை தானே பேசுறீங்க.
கண்டிப்பாக
நியாயம் இல்லைன்னா இப்போ நானே கத்துவேன், சவுண்ட் விடுவேன். கரெக்டாக பேசுனாலும் அமைதியாக உட்காந்துருக்கேன்.
சரி பரவாயில்ல, கரெக்டு. நான் பேசுகிறதுல அர்த்தம் இருக்கும்னு சொல்லி சுமிக்கு சூர்யாவுக்கு தெரியும், ரைட்டா?
ம்.
அப்பையும் பாருங்கள், என் வாயில் சுமின்னு தான் வருது. ஆக முதல் உரிமை உனக்கு கொடுத்தும் அதை நீ மதிக்கலை. ஸோ நான் உன்னை வந்து மதிக்கலை, உன்னை விட்டு நான் வந்து கிளம்புறேன். இனிமேல் உனக்கும் எனக்கும் ஜிரிசல் தான், உறவுங்கிறது கிடையாது. உனக்கும் எனக்கும் இருந்த உறவு பாலம் அறுந்து விட்டது. மியா, நான் எடுத்த முடிவு உண்மையிலே சொல்கிறேன், கரெக்டான முடிவு. நீ என் மேலே நேற்றே நிறையா கோவப்பட்ட, உன்னுடைய கமெண்ட்ஸ்லேயே உன்னுடைய கோவம் தெரிஞ்சு எல்லாத்தையும் மாற்றிக்க, சரியா? உண்மை எதுங்கிறத நீ புரிஞ்சுக்க. புரிகிற நாள் உனக்கும் வரும், அன்னைக்கு நீ வருவ. சாரி சிக்கா, என்னை வந்து நீங்கள் தப்பாக, உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீ ஒரு நாள் புரிஞ்சுக்கிருவ. அந்த நாள் விரைவில் வரும். ஏன்னா எனக்கு இருக்கிற ஒரே தோழி நீ தான், ஒரு நட்பு. உன்னை நான் இழக்க என்றைக்குமே விரும்ப மாட்டேன். அதே மாதிரி தான் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நான் இழக்க விரும்பவே மாட்டேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் செய்கிறது சரியாக தவறாங்கிறத என் இடத்துலேருந்து உங்களை பார்க்க சொல்லுவேன். அதனால் நீங்கள் எனக்கு ஒரு ஆள் மாறி அண்ணே நீங்கள் செஞ்சது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டால் போதும், அதுவே எனக்கு பரம திருப்தி, சரியா? என்னுடைய சகோதரிகள் நிறையா பேர் ஃபோன் பண்ணீங்க, ஏன் சூர்யா கூட கோயம்புத்தூர் போனீங்க, ஏன் வந்து அவங்களா போக மாட்டாங்களா, நீங்கள் இப்படித்தானே உங்களை காரி துப்புனாலும் அவங்கள மன்னிச்சிடுறீங்கண்ணே, எவ்வளோ அடி வாங்கினாலும் நீங்கள் திருந்த மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறீங்க. நான் ஏன் திருந்த மாட்டேங்கிறேன், என்னை எவ்வளோ தூரம் பேசினாலும் ஏன் கூட இருக்கிறேன்னா, எவ்வளவு தான் அடித்தாலும் பிடிச்சாலும் அது வெளி வேதனை. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு வேதனை உருவாக்கின சுமி முக்கியமாக இல்லை வெளிக்காயத்தோடு விட்டுட்டு எனக்காக வாழ்கிற அந்த சூர்யா முக்கியமாக? நீங்களே முடிவெடுங்க, நீங்களே கமெண்டில் போடுங்க, ஓகேவா? மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.